சார், விஜய் சார் பத்தின உங்களுடைய கருத்து என்ன சார்? அரசியல் பத்தின கருத்து.
அவர் கண்டிப்பா ஜெயிப்பார்மா, அவ்வளவுதான்.
அவருடைய அரசியல் மூவ் எப்படி இருக்கு சார்? அவருடைய அரசியல்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வீடியோ எடுத்து அப்படியே ஆஃபீஸ் தான்.
இல்லைம்மா, அதான் ஏர்போர்ட்
சார் சார் ஒன்று எல்லாம் ரெடி ஆயிடும்.
ஏர்
ஃப்ளைட்ல ஓகே இல்ல, நம்ம அதுக்கெல்லாம் டைம் கொடுத்துருக்கு. அது என்ன தெரியுமா?
இருங்க, ஃப்ளைட்டுக்குள்ள ப்ரெஸ் ஐயா, ஃப்ளைட்டுக்குள்ள ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க, அங்கே பேசுறேன்.
அதான் பெட்டரா இருக்கு. அல்லன்னு தெரியுமா, நம்ம ஏர்போர்ட் வந்து நமக்கு பிரச்சனை வரக்கூடாது, அதனால கொஞ்சம்
ஏர்போர்ட்லாம் பிரச்சனை இல்லை சார், வெளியே நாங்கள் ரெகுலராக எடுக்கிறோம்.
ஏய் ஏய் அண்ணே, ஆ
இதுக்குள்ள செக்யூர் கேம்ப் பற்றி வந்திருக்கோம். இல்லை, அந்த லான்ச்சிங்காக வந்திருக்கோம். ஃப்ளைட்டுக்குள்ளே லான்ச்சிங் இருக்குது. இங்கே என்ன கேள்வி கேளுங்க நம்ம.
ஃப்ளைட்டுக்குள்ளே எங்களுக்கு அலௌடு இல்லை சார், அதால தான் நாங்கள் இங்கே கேட்குறோம். இல்லாத இடத்துல நாங்கள் வர முடியாது இல்லை, அதால தான்.
ஆக்சுவலி நம்ம வந்து செக்யூர் செக்யூர் அவர் சிட்டி சொல்லி
நாங்கள் அங்கே வர முடியாதால தான் எப்பவுமே வெளியே இருக்கிறோம்.
ஓகே, செக்யூர் அவர் சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு
மக்கள் பாதுகாப்புக்காக ஒரு கேம்பெயின்,
மக்கள் பாதுகாப்புக்காக ஒரு கேம்பெயின் பண்ணுறோம். அதை ஃப்ளைட்டில் லான்ச் பண்ணுறாங்க. Mister
Thomas Rijoy Thomas
Vijay Thomas, Emil Jose அவங்க இனிஷியேட் எடுத்து பண்ணுறாங்க.
Emil Jose,
அதுக்கு என்னையும் சோபாவையும் கூப்பிட்டுருக்காங்க.
நிறைய சொல்லலாம் சார். நீங்க இருங்க சார்.
எங்கம்மா, எங்க சோபா எங்க போயிட்டாங்களா?
தவெக அரசியல் வந்து அதை பற்றி ரெண்டு வார்த்தை பேசுறேன் சார். தவெக தலைவர் வந்து ஒரு தமிழகத்தில் இப்போ பேசு பொருளாக இருக்காரு, அதை பற்றி உங்களோட இது எது சார்?
யார் எடுக்கிறா?
இவரு நம்ம கூட டிராவல் பண்றது.
ஃப்ளைட்டை எடுத்துக்கலாமேம்மா, ஃப்ளைட்டை எடுத்துக்கலாமே.
அங்க மேல எடுத்துக்கலாமே.
ஆ,
இங்கே நம்ம தானே போகிறோம்.
Sir, sir vijay sir பத்தின உங்களுடைய கருத்து என்ன சார்? அரசியல் பத்தின கருத்து.
அவர் கண்டிப்பா ஜெயிப்பார்மா,
அவருடைய அரசியல் மூவ் எப்படி இருக்கு சார்? அவருடைய அரசியல்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார், vck சம்பந்தமா நிறைய பேசினார். விசிகாவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
மறுபடியும் என்ன என்ன எது?
இது எமில் கேட் எവിടെ?
சார், அம்பேத்கர் இதுல புத்தக வெளியீட்டுல வந்து அரசியல் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பரவலா ஒரு கருத்து இருக்கு.
അപ്പൊ അങ്ങോട്ട് പോണ്ട, ഇനി എന്താ മാറിക്കണത് എന്താ
அதை பத்தி சொல்லுங்க சார். சார், அம்பேத்கர் புத்தக வெளியீட்டுல விழால அரசியல் பேசிட்டாருன்னு சொல்லிட்டு
சார்? கொஞ்சம் விடுங்க சார்.
நான் நான் வந்திருக்கிற பர்பஸ் வேற,
ஆ
ആ നിങ്ങളൊന്ന് കൊണ്ട് പോണ്ട എനിക്ക്.
நான் வந்திருக்கிற டாபிக் வேற.
ഏ മെല്ലെ വിളിച്ച
ஏம்பா ஏம்பா இது
வேற எது கேட்டாலும்
ഗേറ്റ് എവിടെ?
ஏமா ஏமா கை பாரு எங்க இருக்கு?
ഗേറ്റ് എവിടെയാ? അപ്പൊ ആ ഇങ്ങോട്ട് പോടാ.
கொஞ்சம் த- கொஞ்சம் தள்ளுறீங்களா? கொஞ்சம் தள்ளுறீங்களா முதல்ல?
Sir, after that press press meet இருக்கு சார்.
பிரஸ் மீட் இருக்குல்ல?
சார், நீங்க இது ஒரு கருத்து சொல்லாமா சார்? அதாவது ஒரு வி- விழா மேடையை வந்து மாத்திட்டாருன்ற ஒரு கருத்து இருக்குல்ல சார், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அல்ல இல்ல நம் சார் சார் நான்
ஏன்னா இது அது நிறைய பேர் வந்து கண்டனம் எழுந்துட்டு இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
சார் நம்ம கேட் அங்கே இருக்கு. Will go கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க சார்.
sir சார், அது பெ- பெரும் கண்டனமா இருக்கு சார். ஏன்னா இப்போ இதனால விசிகேலையும் உள்ள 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 பிரச்சனை இருக்கு. அதை பத்திலாம் உங்க கருத்து என்ன sir?
Sir, towards left, sir.
Okay please sir. Sir
Sir sir no comment sir. Sir
Yes, sir.
no comment sir. யார் பாதி
I will make D four D four.
The last So what does the future hold for Vijay?
Sir, ஒரு வார்த்தை ஏதாவது சொல்லுங்க.
டி டி ஃபோரா?
Sir, நம்ம இங்கே தான் sir.
So what does the future hold for Vijay in political party?
Sir, நீங்க போக கூடாது, ஸ்டாப் பண்ணிக்கோங்க சார். நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க சார்.
இதோ
சார், நீங்க ஸ்டாப் பண்ணிக்கோங்க அப்படியே வாங்க.
അതിന്റെ പിന്നാലെ കാര്യമുണ്ടോ?